பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இன்று முதல் நிதி நிவாரணம் பிரதேச செயலகங்கள் ஊடாக வழங்கப்படும் என அமைச்சர் ஆனந்த விஜயபால இவ்வாறு கூறியிருப்பதான செய்தியாகவே இது அமையப்பெறுகிறது. வீரகேசரி பத்திரிகை தகவலை எடுத்துக் கொள்கிறோம். அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு நிதி நிவாரணம் அளிக்க பத்து பில்லியன் ரூபாய் முதற்கட்டமாக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. சகல பிரதேச செயலகங்கள் ஊடாகவும் இந்த நிதி நிவாரணம் இன்று முதல் வழங்கப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவிக்கிறார். அத்துடன் முழு நாடும் துயரத்தை எதிர்கொண்டுள்ள போது எதிர்க்கட்சியினர் சந்தர்ப்பவாத அரசியலில் ஈடுபடுகிறார்கள். போலியான விடயங்களை சமூகமயப்படுத்தாமல் இருப்பதே முக்கியமானதாக இருக்கிறது. எனவே இவர்களுடைய செயற்பாடுகளை ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருப்பதாக அமைச்சர் ஆனந்த விஜயபால இவ்வாறு குறிப்பிடுகிறார். எனவே அவர்கள் முக்கியமான ஒரு செயற்பாட்டினை முன்னெடுக்க வேண்டும். அதாவது போலியான விடயங்களை சமூகமயப்படுத்தாமல் இருப்பதே வழங்கும் மிகப்பெரிய ஒத்துழைப்பாக இருக்கும் என்பதாக எதிர்க்கட்சிகளிடம் அமைச்சர் ஆனந்த விஜயபால இந்த கோரிக்கையினை விடுத்திருக்கிறார். நாடு என்ற ரீதியில் மிக மோசமான பேரிடரை எதிர்கொண்டிருக்கிறோம். இழப்புகளை மதிப்பிட முடியாத நிலை உள்ளது. முப்படையினரும் போலீசாரும் நாட்டு மக்களும் பாதிக்கப்பட்டவர்களை பாதுகாப்பதற்காக மீட்கும் பணிகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் போது எதிர்க்கட்சியினர் அதிலும் அரசியல் செய்கிறார்கள். கடந்த இருபத்தைந்தாம் தேதி முதல் பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்கான நடவடிக்கைகள் சிறந்த முறையில் எடுக்கப்பட்டிருக்கின்றன. அனர்த்த நிலை ஏற்பட்ட நாளிலிருந்து முப்படையினரும் போலீசாரும் தமது உயிரை கூட பொருட்படுத்தாமல் அர்ப்பணிப்புடன் செயற்பட்டிருக்கிறார்கள். அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிதி நிவாரணம் வழங்குவதற்கு பத்து பில்லியன் ரூபாய் முதற்கட்டமாக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. சகல பிரதேச சபைகள் ஊடாகவும் நிதி நிவாரணம் இன்று முதல் வழங்கப்படும். நெருக்கடி நிலையின் போது ஒத்துழைப்பு வழங்குவதாக எதிர்க்கட்சியினர் குறிப்பிடுகிறார்கள். ஆனால் எவ்வித ஒத்துழைப்புகளையும் வழங்காமல் போலியான குற்றச்சாட்டுகளையே இவர்கள் முன்வைக்கிறார்கள். முழு நாடும் துயரத்தை எதிர்கொண்டுள்ள போது எதிர்க்கட்சியினர் சந்தர்ப்பவாத அரசியலில் ஈடுபடுகிறார்கள். போலியான விடயங்களை சமூகமயப்படுத்தாமல் இருப்பதே அவர்கள் வழங்கும் மிகப்பெரிய ஒத்துழைப்பாகும் என்று எதிர்க்கட்சியினருக்கு குறிப்பிட்டுக் கொள்கிறேன் என்பதாக அமைச்சர் ஆனந்த விஜயபால இவ்வாறு தெரிவிக்கிறார்.